பாருங்க, ஆலோவேரா இது வந்து ரெண்டாவது ஜூஸு. இது எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதை கட் பண்ணி கொஞ்ச நாளி வச்சிடணுங்க. இந்த பாருங்களேன், இதில் வந்து ஒரு மாதிரி எல்லோ கலரில் வரும். அதெல்லாம் போ நல்லா அலசிட்டு இதை அரிஞ்சு நம்ம இதில் உள்ள சதை பகுதியை மட்டும் எடுத்துப்போம். பாருங்க, அந்த ஜெல்லை மட்டும் தனியாக எடுத்தாச்சு. நான் நைட்டே ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் என்ன பண்ணேன், வெந்தயம் ஊற போட்டேன். அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இதை ரெண்டுத்தையும் நல்லா நைவாக நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். பாருங்க, அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம இதை இன்னொரு ஏனத்தில் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ வந்து நான் சாதத்தில் தண்ணி ஊற்றி நைட்டே வச்சுட்டேன். இந்த பாருங்களேன், இதை நல்லா கரைச்சி விட்டு இந்த தண்ணியை அதோட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீராகாரம்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் போதுமான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டு இதை நல்லா கலக்கிக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டு இதெல்லாம் நம்ம நல்லா கலக்கிக்கலாம். இது நம்ம உடம்புல உள்ள ஹீட்டை அவ்வளவும் குறைக்குங்க. ரெண்டாவது, இந்த ஆலோவேரா போட்டிருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னுக்கு, அப்புறம் வந்து இந்த பெண்களுக்கு வெள்ளப்படுது இல்லையா, அது எல்லாமே இது க்யூர் பண்ணிவிடும். அவ்வளோ ஒரு சத்து இருக்கு இந்த ஆலோவேரால. பாருங்க, ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இதை வந்து குடிச்சிட்டு தான் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் வேலைக்கு போவாங்களாம். சாயந்தரம் வரையுமே அது என்ன பண்ணுமா, அவங்களுக்கு வந்து பசியை கொடுக்காதான். நல்லா இருக்குங்க. அப்படியே சாத்துல உள்ள தண்ணியில நம்ம உப்பு போட்டு குடிச்சா அப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கு. இந்த ஆலோவேரா ஜூஸ்ல அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட Sivakalai Vlogs please subscribe and follow பண்ணிக்கோங்க. பாய்.